இயேசு கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான அன்பின் சகோதரங்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகிறேன். இந்த September மாதம் நமக்கு மிக முக்கியமான மாதம். ஸ்ரீலங்கா தேசத்தினுடைய ராஜாவை தெரிவு செய்வதற்காக தேசமே ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கிற இந்த அருமையான மாதம். தேசத்திற்காக ஜெபியுங்கள். தேசத்தை காக்கிறவர் கண் அயர்வதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. எனக்கு அருமையான சகோதரங்களே, விசேஷமாய் ஆண்டவராகிய இயேசு பெதஸ்தா ஜெபத்திற்காக உங்களை அழைக்கிறார். இந்த September மாதம் வருகிற ஞாயிற்றுக்கிழமை 29ஆம் தேதி பெதஸ்தா ஜெப ஆராதனையிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இதுவரைக்கும் நம்மை கிருபையினால் தாங்கி ஆசீர்வதித்து தெய்வீக சுகங்களை கொடுத்து உடன்படிக்கை பண்ணியிருக்கிற ஆண்டவர் இந்த மாதத்திலும் உங்களையும் என்னையும் ஒவ்வொருவரையும் கிருபையாய் அழைக்கிறார். எனக்கு பிரியமான சகோதரங்களே, விசேஷ விதமாய் இந்த மாதம் 29ஆம் தேதி நோயில், பிணியில், பொல்லாத வல்லமைகளிலிருந்து விடுதலையாக இயேசுவின் நாமத்தில் உங்களை அழைக்கிறேன். ஆண்டவர் ஒரு குருடனை சுகமாக்கினார். அவனை அழைத்து எச்சு உண்டாக்கி சேத்தை வரப்பண்ணி அந்த சேத்தை கண்களிலே பூசி சீலோவாவியில் போய் உன் கண்களை கழுவு என்றார். இந்த ஊற்றுக்களை பார்க்கிற பொழுது தேவனுடைய மகிமை எண்ணி துதிக்கிறேன். இந்த ஊற்றுக்கள் ஒவ்வொன்றும் ஆண்டவருடைய நாமத்தை, அவருடைய கையின் மகிமையை, இந்த இயற்கை, என் பின்பாக இருக்கிற இயற்கை, இந்த மலைகள், மலை தொடர்கள், இந்த ஜீவ ஊற்றுக்கள் ஒவ்வொன்றும் இயேசுவின் மகிமை எடுத்து சொல்லுகிறது. மகா பரிசுத்தமுள்ள தேவன் ஜீவ ஊற்றாகிய பரிசுத்தாவியினாலே நிரப்பி உங்களையும் என்னை நடத்துவாராக. இந்த செய்தி கேள்விப்படுகிற பொழுது அநேகருக்கு அறிவியுங்கள். மகா பெரியவரை ஆராதிப்போம், கொண்டாடுவோம், அதிசயரை துதிப்போம், அதிசயமான காரியங்களை செய்வார். பெரியவர், பரிசுத்தர், ஜீவ ஊற்றாகிய தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. வருகிற ஞாயிற்றுக்கிழமை தெய்வத்தின் பாதத்தில் அமர்ந்து அவரை துதித்து மகிமை பண்ண இயேசுவின் நாமத்தில் உங்களை அழைக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.